Hello friends, welcome back Siddharvaak channel. நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். அதை பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஜோதிட தாள்கள் அப்படிங்கிறத இன்ட்ரோ மூலியமாக சொல்லிடுறேன். ஃபஸ்ட்டு அதை வந்து தெரிஞ்சுக்குங்க. அதாவது தமிழ் மாதத்தில் பத்தாவது மாதமான தை மாதமானது பிறந்துருச்சு. தை பிறந்தா வழி பிறக்கும் அப்படிங்கிற பழமொழிக்கேற்ப தை மாதமானது கிரக அமைப்புகள் வந்து ஜனவரி பதினாறாம் தேதி ஸ்டார்ட் ஆகுது. இதனால் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் ஜனவரி பதினாறாம் தேதியிலிருந்து தலையெழுத்து மாறும். அதில் மேஷ ராசிக்காரங்களுக்கு என்ன மாதிரி தலையெழுத்து மாறும், எப்படி நடந்துக்கணும் அப்படிங்கிற ஜோதிட தாள்களை தான் இந்த வீடியோவில் வந்து கொடுக்க போகிறேன். இந்த வீடியோ மேஷ ராசிக்காரங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருக்கும். ஸோ மேஷ ராசியில் பிறந்தவங்க உங்கள் ராசிக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. உங்கள் ராசிக்கு கிடைக்கக்கூடிய பலனை தெரிஞ்சு அந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலனடைங்க. சரி வாங்க, மேஷ ராசிக்காரங்களுக்கு உங்களுக்கான பலன் என்ன குறிப்பிடப்பட்டிருக்கோ பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி தை பிறந்தால் வழி பிறக்கும் அப்படிங்கிற பழமொழிக்கேற்ப இந்த தை மாதத்துடைய சிறப்புகளை ஷேர் பண்ணுறேன். தை பிறந்தால் வழி பிறக்கும் அப்படிங்கிற பழமொழிக்கேற்ப இந்த தை மாதத்துடைய சிறப்புகளை தெரிஞ்சுக்குங்க. இயற்கை வளங்களும் ஆன்மீக அருளும் நிறைய நிறைந்திருக்கக்கூடிய தமிழ் மாதம் இந்த பத்தாவது மாதமான தை மாதம் என்று சொல்லலாம். ஸோ இந்த மாதத்துடைய சிறப்புகள் நிறைய இருக்குது. அதை எல்லாமே இந்த வீடியோவில் வந்து சொல்கிறேன், தெரிஞ்சுக்குங்க. நம்ம நாட்டில் எந்த நல்ல செயலையும் தை மாதத்தில் தூங்குவது என்பது மரபு. பொங்கல் சங்க காலத்திலிருந்தே கொண்டாடப்படக்கூடிய மிகப்பெரிய திருநாளாக இருந்துட்டுருக்கு. சூரியனுடைய பயணப்பாதை வடதிசையில் மாறக்கூடிய உத்தராயண காலத்தில் தூங்குவது தை மாத முதல் நாளாக இருக்கு. சூரியன் தென் திசையில இருந்து வடதிசை நோக்கி பயணம் செய்யக்கூடிய காலம் உத்தராயணம் எனப்படும். உத்தராயண புண்ணிய காலம் தை மாதம் தான் வந்து தொடங்குது. தை, மாசி, பங்குனி, சித்திரை, வைகாசி, ஆனி என ஆறு மாதங்களும் உத்தராயண புண்ணிய காலம் என சொல்லப்படுது. இது தேவர்களுடைய பகல் காலம் எனவோ சொல்லப்படுகிறது. அதே போல நம்ம நாட்டில் எந்த ஒரு செயலையும் தை மாதத்தில் தூங்குவது மரபு. தை மாதத்தில் முதல் நாளே பொங்கலாக கொண்டாடப்படும். இந்த பொங்கல் பற்றி பல்வேறு சிறப்புகள் வந்து நிறைய பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் புராண நூல்களில் குறிப்பிடப்பட்டிருக்கு. மக்கள் விளைச்சலுக்கு உதவிய சூரிய கடவுளுக்கு நன்றி செலுத்தும் விதமாக தை மாதத்துடைய முதல் நாளை தைப்பொங்கலாக கொண்டாடுறாங்க. இந்நாளில் புதுப்பானையில் புது நெல் அரிசி, சர்க்கரை மற்றும் வெண்பொங்கல் தயார் செய்து பொங்கல், செங்கரும்பு, புது மஞ்சள், பனங்கிழங்கு, காய்கறிகள், பருப்பு வகைகள், பழ வகைகள் ஆகியவற்றை சூரிய தேவனுக்கு படையிலிட்டு வழிபாடு செய்யப்படும். தை மாதம் அறுவடை மாதம் என்றே அழைக்கப்படுது. பொங்கல் விழாவுடைய இரண்டாம் நாளன்று நாம் விவசாயத்துக்கு உதவிய கால்நடைகளுக்கு நன்றி தெரிவிக்கக்கூடிய வகையில் மாட்டு தொழுவத்திலேயே பொங்கல் வைத்து கால்நடைகளுக்கு பொங்கல் பழம் கொடுத்து மாட்டு பொங்கல் விழா கொண்டாடப்படும். மாடுகள் குளிப்பாட்டி சுத்தம் செய்து அலங்கரிக்கப்படும். சக்கரை வெண்பொங்கல் செய்து செங்கரும்பு பல வகைகளோடு மாடுகளுக்கு படையிலிட்டு வழிபாடு நடத்தி மாடுகளுக்கு உணவாக வழங்கப்படும். இந்த தினம் ஜல்லிக்கட்டு, உரியடித்தல், வழக்கு மரம் ஏறுறது, அதாவது வழுக்கு மரம் ஏறுறது உள்ளிட்ட விளையாட்டு போட்டிகள் இன்றளவும் கிராமப்புறங்களில் நடத்தப்படும்.
தையுடைய மூன்றாம் நாள் காணும் பொங்கல் அன்று மக்கள் தங்கள் உறவினர்கள் மற்றும் நண்பர்களை கண்டு உறவாடி மகிழ்வாங்க. ஒற்றுமை மற்றும் பகிர்ந்துண்ணல் போன்றவற்றை வலியுறுத்தக்கூடிய விழாவாக இவ்விழா அமைகிறது. இதே போல் தையில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பூசம் ரொம்ப சிறப்பு. இவ்விழா தை மாத பௌர்ணமியோடு கூடிய எட்டாவது நட்சத்திரமான பூச்ச நட்சத்திரத்தில் கொண்டாடப்படும். இந்நாளில் சிவபெருமான் மற்றும் முருகன் ஆகியோர் போற்றி வணங்கப்படுறாங்க. பூச நட்சத்திரமும் பௌர்ணமி திதியும் கூடி வரக்கூடிய நன்னாளில் முருகனுக்கு காவடி எடுக்கப்படக்கூடிய விழாவும் இருக்கும். திருச்சேறை சாரநாத பெருமாள் கோவிலில் மட்டும் காவேரிக்கு காட்சி தந்த நாளாக கருதி தேர் திருவிழா கொண்டாடப்படும். இவ்விழா வந்து முழு நிலவு பூச நட்சத்திரத்தில் வரக்கூடிய நேரமாக நடத்தப்படும். அது மட்டும் இல்லாமல் சிதம்பர பொன்னம்பலத்தில் இறைவன் ஆடலரசனாக உலக மக்களுக்கு காட்சியருளினால் தைப்பூசம். உமையம்மை வேலவனுக்கு சக்தி வேலை வழங்கினால் தைப்பூசம். இவ்விழா உலகமெங்கும் உள்ள தமிழர்களால் சிறப்பாக கொண்டாடப்படும். சிவபெருமான் உமாதேவியோடு இருந்து சிதம்பரத்தில் ஆனந்த நடனமாடி தரிசனம் அடுத்த நாள் தான் தைப்பூசம். சிதம்பரத்துக்கு திருப்பணிகள் செய்து நடராஜரை ராணியவர்மன் எனும் மன்னன் நேருக்கு நேராக தரிசித்த நாள். இதனாலேயே சிவன் கோவில்களில் தைப்பூசத்தன்று சிறப்பு அபிஷேகங்களோடு பூஜைகளானது நடைபெறும். தேவர்களுடைய குரு பிரகஸ்பதி நட்சத்திரம் பூசம். தைப்பூசத்தன்று குரு வழிபாடு செய்வது மிகுந்த பலனை தரும். அப்புறம் வள்ளலார் ராமலிங்க சுவாமிகள் தை மாத வெள்ளிக்கிழமை புனர்பூச நட்சத்திரத்தில் ஒளிந்தார். அவர் ஒளியான வடலூருக்கு அருகில் உள்ள மேட்டு பகுதியில் தைப்பூசத்தன்று லட்சக்கணக்கானோர் கூடி வள்ளலாரை இன்றளவும் வழிபாடு செய்வாங்க. தைப்பூச அமாவாசை, ரத சப்தமி, பீஷ்மர் உரைக்கன் கண்ணன் உடனிருந்து கேட்ட விஷ்ணு சகஸ்ராமோ, ரத சப்தமி விதம் முறை இறைவன் முன் தேர்கோலமிட்டு அலங்கரித்து சூரியனுக்கு சக்கரை பொங்கல் நெய்வேத்தி செய்து விநியோகிய புண்ணிய பலன்கள் அதிகரிக்கிறது. சபால ஏகாதேசி, மறுநாள் துவாதசி திதியில ஏகாதசி, இந்த மாதிரி நிறைய சிறப்புகள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இந்த தை மாதத்துக்கு இருக்குது. இந்த தை மாதத்துடைய சிறப்புகளை சொல்லிக்கிட்டே போகலாம், அந்த அளவுக்கு நிறைய இருக்குது. ஸோ ஃபஸ்ட்டு தை மாதத்துடைய சிறப்புகள் தெரிஞ்சு பலனடையணுங்கிறதுனால தான் தை மாதத்துடைய சிறப்பை வந்து ஷேர் பண்ணேன். இப்போ அடுத்ததாக தை மாதத்தில் மேஷ ராசிக்காரங்க நீங்கள் பெறக்கூடிய பலன்களை உங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். தை மாதம் உங்கள் ராசிக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத இப்போ நான் சொல்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஸோ தெரிஞ்சுக்கிட்டு இதற்கேற்ப நடந்து பலனடைங்க. ஸோ தை மாத பலனை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா அதற்கேற்ப நடந்து பலனடையும் போது நிறைய பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நீங்கள் பலன்கள் வந்து பெற முடியும். அதாவது நிறைய உங்களுக்கு என்ன நடக்கும் அப்படிங்கிறதெல்லாம் தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலனடைய முடியும். அதனால் தை மாத பலன் உங்கள் ராசிக்கு என்னங்கிறத தெரிஞ்சுக்குங்க. ஸோ தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பயன்பெறுங்க. ஆக்சுவலி இந்த தை மாதம் உங்களுக்கு தலையெழுத்து மாறக்கூடிய மாதமாக இருக்க போது உங்கள் ராசியில் பிறந்தவங்களுக்கு சில விஷயங்களில் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். உங்கள் ராசிக்காரங்க தை மாதத்தில் பெறக்கூடிய பலன்கள் குறித்து ஜோதிடர்கள் விரிவாக வந்து சொல்லியிருக்காங்க. அவங்க சொன்னதை தான் இப்போ நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். அவங்க சொன்னது என்ன அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஆக்சுவலி இந்த ராசி பலன்லாம் தெரிஞ்சுக்கிறது ரொம்ப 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 நல்ல விஷயம். ஏன்னா நாம் என்ன நடக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டோன்னு வச்சுக்கோங்களேன், அதற்கேற்ப நாம் நடந்து பலனடையலாம். அதனால தான் நான் என்ன சொல்ல வரேன் அப்படிங்கிறத வீடியோ ஃபுல்லாக பார்த்து தெரிஞ்சுக்கோங்கன்னு சொல்கிறேன். ஸோ வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், என்னங்கிறத தெரிஞ்சுக்குங்க. எதிர்காலத்தை சரியாக தெரிந்து அதன் வழியாக வெற்றி பெற்று வரக்கூடிய உங்களுக்கு இந்த தை மாதம் யோகமான மாதமாக இருக்க போது. இதுவரை நடப்பட்டிருந்த வேலையெல்லாம் ஒவ்வொன்றாக நடைபெறும். உங்கள் நீண்ட கால கனவையெல்லாம் வந்து உங்களுக்கு நனவாகும். உத்தியோக தொழிலில் இருந்த பிரச்சனை முடிவுக்கு வரும். உடல்நிலையில் ஏற்பட்ட பாதிப்புகள் விலகும். வியாபாரத்தில் ஏற்பட்ட போட்டி நெருக்கடிகள் குறையும். செல்வாக்கு உயரும். இழுப்பறியாக இருந்த வழக்கு முடிவுக்கு வரும். குடும்பத்தில் இதனால் நிம்மதியான சூழல் உருவாகும். லாபஸ்தானத்தில் சஞ்சரித்து வரக்கூடிய சனி பகவான் முன்னேற்றமான பலன்களை வழங்குவார். முடங்கி கிடந்த தொழில்களை இயக்க வைப்பார். தொழில லாபத்தை உண்டாக்குவார். வரவை மெயினாக வந்து அதிகரிப்பார். புதிய தொழில் வேலை வாய்ப்பிற்கு முயற்சி செய்து வருபவர்களுக்கு அதற்குரிய வழிகளை கிரகங்கள் மூலியமா வழங்குவார். அரசியல்வாதிகளுக்கு தொண்டர்களுடைய பலத்தை அதிகரிப்பார். ஒரு சிலருக்கு புதிய பொறுப்பும் பதவியும் கிடைக்கும். பொன்பொருள் சேர்க்கையானது அதிகரிக்கும். தம்பதிகளுக்குள் ஏற்பட்ட இடைவேளை விலகும். ஒரு சிலருக்கெல்லாம் புதிய பொத்து சேரும், சாரி புதிய சொத்து சேரும். தடைப்பட்டிருந்த சுபகாரியம் கூட இனி தடையில்லாமல் நடக்கும். கலைஞர்களுக்கு எதிர்பார்த்த ஒப்பந்தம் கிடைக்கும். அரசு வழி முயற்சி வெற்றியாகும். உறவுகள் ஆதரவால் திட்டமிட்டிருந்த வேலை நடக்கும். மாணவர்களுக்கு படிப்பில் அக்கறை அதிகரிக்கும். அப்போதான் உங்களுக்கு நினைச்ச மாதிரி தை மாதம் லாபமான மாதமாக இருக்கும். அப்புறம் திட்டமிட்டிருந்த வேலைகளை திட்டமிட்டபடி நடத்துனீங்கன்னா முடிக்க முடியும். உங்கள் வார்த்தைக்கு வெளி வட்டாரத்தில் மதிப்பு அதிகரிக்கும். இதுவரை நீங்கள் சிந்தித்து வந்த சாரி சந்தித்து வந்த தடை ஒவ்வொன்றாக விலகும். ஜீவனஸ்தானத்தில் சூரியன் சஞ்சரிக்கிறதுனால இருட்டிலிருந்து வெளிச்சத்துக்கு வந்தது போல் உங்கள் நிலை மாறும். உத்தியோகத்தில் இருந்த நெருக்கடி பிரச்சனை விலகும். இனிமேல் நீங்கள் எதிர்பார்த்த பதவி உயர்வு இடமாற்றம் கிடைக்கும். அரசியலையும் முன்னேற்றமான நிலை உண்டாகும். வேலைவாய்ப்பிற்காக காத்திருக்கிறவங்களுக்கு எதிர்பார்த்த தாள்கள் வரும். சுக்கிரனுடைய சஞ்சாரம் இந்த டைம் உங்களுக்கு சாதகமாக இருக்கு. இதனால குடும்பத்தில் நிம்மதியான சூழ்நிலை இருக்கும். வாழ்க்கை துணையுடைய ஆலோசனை நன்மை தரும். ஒரு சிலர்லாம் நீங்கள் பழைய வாகனத்தை விற்று விட்டு விருப்பப்பட்ட வாகனம் வாங்கலாம். சனி லாபஸ்தானத்தில் ஆட்சியாக சஞ்சாரிக்கிறதுனால இதெல்லாம் உங்களுக்கு சாத்தியமாகும். மொத்தத்தில் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றங்கள் நிறைந்த மாதமாக இந்த தை மாதம் இருக்க போது. உங்களுக்கான ராசி பலன் இதுதான் குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ குறிப்பிடப்பட்டதை ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஸோ இந்த முக்கியமான தாள்களை நீங்கள் பார்த்தது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பலனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் மேஷ ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த தாள்களை பார்த்து இதற்கேற்ப நடந்து பயன்பெறட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை பண்ணிட்டீங்கன்னா இன்னி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிடுங்க. நன்றி.